நீங்கள் அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணணும். ஸ்டேரிங் ஒரு ரவுண்டு திருப்பும் அப்படிங்கிற ரைட்டில். நான் சொல்கிறது புரியுதா இல்லையான்னு பார்த்துக்கோ. ஸ்டேரிங் திருப்பிக்கோ, திருப்பு, நல்லா திருப்பு, திருப்பு, மிரர் பார்த்துக்கோ, அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கோ, போதா? இப்போ இந்த ஒரே ஒரு ரவுண்டு எங்கே கொண்டு போகுது?
ம்.
மெயின் ரோடு கொண்டு போதா?
ம்.
நான் சொல்லும்போது அப்படியே லெஃப்ட்டு திருப்புமா, லெஃப்ட்டு திருப்பு, திருப்பு, லெஃப்ட்டு திருப்பு, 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 அப்படியே வச்சுக்கோ, அப்படியே இரு, அப்படியே இரு. இப்போது கிளச்சு வந்து அழுத்திட்டேன் நான்.
ம்.
ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணுமா ரைட் திருப்பி, சரியா? ஸ்ட்ரீட்டில் இருக்கா? இங்கே கேள்வி கேட்டு அங்கேன்னு பார்த்துட்டுருக்குற.
இல்ல அங்கிள், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. ஆர்டி ஆஃபீஸ் லைசன்ஸ்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாது, சொல்கிறது செஞ்சால் அங்கேயே முடிய போகுது. இப்போ அந்த கிளச்சை பாரு, கிளச்சை கவனி. இப்போது இங்கே ஸ்பீடா மீட்டரையும் கவனிங்க. வண்டி மூவ் ஆகும்போது ஸ்பீடா மீட்ரு வேகமாக இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லைன்னா கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் லைட்டாக கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுதா பாரு. எவ்வளோ நேரம் ஜீரோவில் இருந்தது? இப்போ 1ல் எவ்வளோ நேரம் இருக்குது, 2ல் எவ்வளோ நேரம் இருக்குது?
ம்.
ஆ, புரியுதா?
ஓகே.
ம்.
இப்போ இந்த கவுண்ட் டவுன் எப்படி போயிட்டு இருக்குது? பொறுமையாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ கம்ப்ளீட்டாக 5 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வந்துருச்சு.
ம்.
ம்.
6 கிலோமீட்டர் ஆகி போச்சா? இதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகாது.
ம்.
நான் கிளச்சை விட்டுட்டேன் பாருங்க.
ம்.
ம்.
கிளச்சை விட்டு நான் கால் எடுத்துட்டேன்.
ம்.
ம்.
முடிஞ்சா? இப்போ இது வரைக்கும் நீங்கள் அங்கே கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இப்போ செகண்ட் கியரையும் போடுறேன். இப்போ அதே விஷயத்தில் கண்ட்ரோலில் தான் நான் வெளியில் வரேன். அங்கே பொறுமையாக பாருமா,
ம்.
புரியுதா? இப்போ வண்டி ஆஃப் ஆச்சா?
ஆ.
எதனா வைப்ரேஷன் சவுண்டு கேட்டுச்சா?
எதுவுமே கேட்கல.
அதே ஸ்பீடு வந்துச்சா?
ஆ.
என்ன இருக்குது? இப்போ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண, இந்த டைமிங் வரைக்கும் ஃபாலோ பண்ண, அதனுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் அந்த கிளச்சை ஹோல்ட் பண்ணி தான் வைக்கணும். அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்படி வரும் சொல்லு? இப்போ கிளச்சை அழுத்து, இரு இரு இரு, அப்படியே அழுத்த முடியுதா பாரு. இப்போ அந்த கிளச்சை அழுத்திட்டேன். பிரேக் லைட்டாக அப்ளை பண்ணுறேன். பார்த்துக்க பெடலில் ரைட் ஃபுல்லாக திருப்புமா, ஃபுல் ஸ்டேரிங் திருப்பு, ஃபுல் ஸ்டேரிங் திருப்பு, திருப்பு, ஃபுல்லாக திருப்பிடு. அங்கே அப்போ இடம் இல்லை பாரு. ஃபுல்லாக திருப்பிட்டியா?
ம்.
இப்போ எந்த கீரில் இருக்குது?
செகண்டு.
ஃபுல் ஸ்டேரிங் திருப்பிமா. செகண்டில் தானே இருக்குது.
ம்.
ம்.
வண்டி எவ்வளோ ஸ்பீடில் போகுது? வைப்ரேஷன் வருதான்னு பாரு.
வரல.
ஆ, வரல.
வரல. ம்.
ம்ஹ்ம்.
ஏன் வரல?
கிளச்.
லெஃப்ட்டு திரும்புமா, லெஃப்ட்டு திருப்பு, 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 ஸ்டடி பண்ணு. எங்கேயாச்சும் வைப்ரேஷன் வந்ததா?
ம்ஹ்ம்.
அப்போது அந்த கிளச்சை ஹோல்ட் பண்ணி வச்சாதான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ண முடியும்.
இல்ல.
புரியுதா?
ம்.
நீங்கள் அவ்வளோ வைப்ரேஷன் வருது, கிளச்சையும் ஃபுல்லாக அதை விட்டும் தாண்டிடுறீங்க. அப்புறம் எப்படி உங்களுடைய அந்த மூவிங் பாயிண்ட்டை நீங்கள் எடுக்க முடியும்? இப்போ இந்த யூட்டர்ன்லாம் எப்படி பண்ண முடியும்?
புரியுதா? இதை கவனத்தில் வச்சுக்கோ, இது லாஸ்ட். புரியுதா? நீ சொல்கிறது தெளிவாக உங்கள் கவனத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த விஷயத்தை உங்களால் சரிப்படுத்திக்க முடியும். புரியுதாப்பா? ஸ்டடி பண்ணிக்கோங்க. ரைட் போடணும், ரைட் போ, ஸ்டடி பண்ணு, ஸ்டடி பண்ணு, ஸ்டடி பண்ணி போ, கொடு. ஆக்சிலேட்டர் இல்லையா? சரி, ஓகே. புரிஞ்சுக்கிட்டே இல்லையா? இதை இப்போவும் பார்த்துக்கோங்க. இந்த யூட்டர்னும் கிளச்சில் தான் நான் வேலையை முடிக்க போகிறது. சரியா?
ம்.
விட்டுவாங்க. இப்போ ஆக்சிலேட்டர்லாம் அங்கே வேலையே கொடுக்கல, ஸ்டடியாக வச்சுக்கோமா.
ம்.
இப்போ நான் கிளச்சை தான் அழுத்துறேன். பிரேக்கை பார்த்துக்கோ, நல்லா லைட்டாக ஸ்லோ தான், வேகம் குறைஞ்சுதா பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு காலை ரைட் திருப்புமா.
ம்.
புரியுதா? திருப்புமா, ஃபுல்லாக திருப்பு. இப்போ கிளச்சு ஆஃப் கிளச்சுக்கு தான் வரேன். பார்த்துக்கோ, அங்கேயே தான் நிற்கும்.
ம்.
வைப்ரேஷன் வருதான்னு பாரு. லெஃப்ட்டு வாம்மா, லெஃப்ட்டுக்கோ, லெஃப்ட்டு வா, அப்படியே இருப்பா, அப்படியே இரு. லெஃப்ட்டு வா, அப்படியே இரு. லெஃப்ட்டு வா, லெஃப்ட்டு வா, வந்துட்டே இரு, வந்துட்டே இரு, வந்துட்டே இரு. ஸ்டெடி வந்துடு, அவ்வளோதான். ஸ்டெடி பண்ணிவிடு, வேலை முடிஞ்சுச்சு. இப்போ ஸ்டெடி பண்ண சொன்னேன், எங்கே வந்து நின்றுச்சு? ம், புரிஞ்சுதா?
ரைட் சைடுல. ம்.
ம், இப்போ டவுட் கிளியர் ஆச்சா?
ம்.
ஆயிடுச்சா இல்லையா?
ம்.
ம், கொடு.